Hi viewers, have a nice day. இன்றைக்கி பிரார்த்தனையோட முக்கியத்துவம் பற்றி ஒரு கதை ஒன்று பார்க்கலாம். ஸ்வஸ்வரூபி சுஸ்வரூபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருவி வந்து ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில் கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்ததாம். அப்போ வந்து புயல் மழையெல்லாம் வந்ததாம்மா. அப்போ வந்துட்டு அதை பார்த்துட்டு அதனோட குருவி கூட்டில் இருக்கிற குஞ்சு குட்டி கு குஞ்சுங்கெல்லாம் பார்த்து பயப்படுங்களாம். அப்போ வந்துட்டு அந்த குட்டி குஞ்சுங்கெல்லாம் சொல்லுமா, அம்மா நீங்கள் வந்து இங்கேருந்து வேறு மரத்துக்கு போயிடுங்க, நாங்கள் வந்துட்டு புயலில் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுமா. அதுக்கு வந்துட்டு நான் நாங்கள் இல்லைனா கூட உங்களுக்கு நிறைய முட்டை போட்டு திருப்பி வேறு குரு குருவி குஞ்சுக்கெல்லாம் கிடச்சிரும் அப்படின்னு சொன்னிச்சிங்களாம். அப்போ வந்து சொசுரூபிக்கு அழுகே வந்துருச்சாம். இவ்வளோ பாசமாக இருக்குது இந்த குழந்தைங்க, இதை விட்டுட்டு நான் போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ சாமி கும்பிடலாம் நாமெல்லாம் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து புயல் மழை அந்த பக்கம் போயிடணும், இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்குவாங்களாம். வேண்டின உடனே புயலும் மழையும் அமங்கிடுமா, எல்லோரும் சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால் எப்பேற்பட்ட பிரச்சனைனாலும் ப்ரேயர்னால் இந்த உலகத்தை காப்பாற்றலாம் அப்படிங்கிறது இந்த கதையில் தெரிஞ்சுக்கலாம். Thank you viewers.